வணக்க நண்பர்களே, ஆண்களின் ஆணுறுப்பை இயற்கை முறையில் எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் ஆணுறுப்பை எப்படி தடிமனாக்குவது, நீளமாக்குவது, நல்ல ஒரு விருப்பத்தன்மை அடைய வைப்பது அப்படின்றது தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கான ஒரு ப்ராடக்ட் தாங்க இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க மூலிகையினால் தயாரிக்கப்பட்ட ஒரு அற்புதமான அருமருந்துங்க. இது சித்த மருத்துவத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷலான ஒரு மூலிகை மருந்துங்க. இந்த மூலிகை எண்ணெயை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய ஆணுறுப்பு வந்து நல்லா கம்பி போல் வந்து ஸ்ட்ரென்த் ஆகுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இந்த மூலிகை மருந்து யார் யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிறு வயது முதலே இங்கே சுய இன்பத்தினால, அதிகப்படியான சுய இன்பத்தினால ஈடுபட்டு ஆணுறுப்பு வந்து சின்னதாகிடுச்சு, சுருங்கிடுச்சு, சிறுத்து போயிடுச்சு, உள்ள இஸ்துன்னு போயிடுச்சு, இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்கள் இதை பயன்படுத்தும் போது ஒரு 7லேருந்து 15 நாட்களுக்குள்ளே உங்களுடைய ஆணுறுப்பு ஃபஸ்ட்டு தடிமனாகும், அதுக்கப்புறம் நல்ல ஒரு லென்த் ஆகுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. அது மட்டும் இல்லை, இதில் இன்னும் என்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சிறு வயது முதல்ல எங்கள் அடிக்கடிக்கு சுய இன்பம் பண்ணதுனால ஆணுறுப்பு வந்து இருக்கிற இடமே தெரியாதுங்க. ஒரு சுண்டு விரல் சைஸ்க்கு ஆகிட்டு இருக்கும். ஒரு 10 வயசு பையனுக்காவது நல்லா பெருசாக இருக்கும், நம்மளுக்கு அந்த அளவு கூட இருக்காது. உள்ள ஆணுறுப்பு வந்து உள்ளே இஸ்துக்கிட்டு போயிட்டே இருக்கும். நம்மளுக்கு என்னதான் அந்த காம எண்ணங்கள் வந்தாலும் சரி, காம உணர்வுகள் வந்தாலும், ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த விருப்பத்தன்மைன்றதே சுத்தமாக இருக்காது. ஆணுறுப்பு வந்து நல்லா நீட்டாக நல்லா ஒரு அடி அரை அடி இருந்த ஆணுறுப்பு சுத்தமாக ஒன்றுமே இல்லாமல் நல்லா வயிறோட வயிறு வந்து போய் உடம்போட உடம்பு ஒட்டிடுங்க. ஆணுறுப்பு போய் உள்ளே இஸ்துக்கிட்டு போயிட்டே இருந்துடும். அதேமாதிரி ரொம்ப குட்டியாகிடும், சின்னதாகிடும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இல்லை இப்போ தான் ரீசெண்டாக ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மதன சுஸ்ரா மூலிகை எண்ணெயை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா 7லேருந்து 15 நாட்களுக்குள்ளேயே நல்லா ஆணுறுப்பு தடிமனாக ஆரம்பிச்சிரும், நல்லா நீளமாக ஆரம்பிச்சிரும். உள்ளே இஸ்துட்டு போன ஆணுறுப்பு தானாக வெளியே வந்துருங்க. தானாக வெளியே வந்து பழையபடி தடிமனாகவும் நீளமாகவும் ஆகிடும். இந்த மூலிகை எண்ணெய் வந்து எவ்வளோ நாள் வரும் அப்படின்னு வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா 90 நாள் வருங்க. இந்த மூலிகை எண்ணெய் எப்படி 90 நாள் வரும்? இதை யூஸ் பண்ண வயது ஏதாவது தடையாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த வயதினராக இருந்தாலும் தாராளமாக இந்த மூலிகை எண்ணெயை பயன்படுத்தி கொள்ளலாம். இது யூஸ் பண்ண எந்த ஒரு வயதுமே தடை கிடையாது. உங்களுக்கு 65ஆக இருந்தாலும் சரி, 75ஆக இருந்தாலும் சரி, இல்லை 85 வயதாக இருந்தாலும் தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுடைய ஆண் உறுப்பு வந்து இயற்கையாகவே நல்லா தடிமனாகவும் நல்லா நீளமாகவும் வளர்ச்சி பெறுங்க. அந்த அளவுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான அருமருந்துங்க. இதில் இன்னும் என்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம்னு ஒன்று இருக்குங்க. அந்த நரம்பு மண்டலம் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த் ஆகுங்க. ஏன் ஆண் உறுப்பு வந்து சுருங்கி போயிடுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது எலும்புகளே இல்லாத ஒரே ஒரு உறுப்பு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய ஆண் உறுப்பு தாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அது சின்னதாகவும் பெருசாகவும் நல்லா விரப்பத்தன்மை வரும்போது பெருசாகவும் நார்மலாக இருக்கும்போது சுருங்கி சின்னதாகவும் இருக்குது. சரிங்களா? அதே வந்து நம்ம இந்த மாதிரி கைப்பழக்கம் அடிக்கடிக்கு பண்ணும்போது நரம்புகள், அங்கே இருக்கிற நரம்புகள் எல்லாமே டேமேஜ் ஆகி தளர்ந்து போய் ரத்தோட்டம் சீராக இல்லாமல் இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஆண் உறுப்பு உள்ளே இழுத்துக்கிட்டு போயினே வந்துடும். இந்த மருந்து நீங்கள் எக்ஸ்டர்னலாக ஆண் உறுப்பு மேலே முடியை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயை தடவி ஒரு 5 நிமிஷம் மட்டும் மசாஜ் பண்ணால் போதும். எல்லாமே நாங்கள் கிட்ட வீடியோ இருக்குது, அதை நாங்கள் உங்களுக்கு அனுப்புவோம். ப்ராடக்ட் வாங்கினதுக்கப்புறம் அனுப்புவோம் எப்படின்னு. அப்படி இல்லை நம்ம சேனல்லே போய் how to use மதன சுஸ்ரா தைலம்னு போட்டிங்கன்னா செவ்வாழை பழத்தில் நாங்கள் அப்ளை பண்ணி காமிச்சிருக்கோம். அதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணால் போதுங்க. ஒன்றும் இல்லைங்க, இந்த எண்ணெயை தடவும் போது நரம்பு மண்டலம் ரொம்ப ஸ்ட்ரென்த் ஆகிடுது. ஸ்ட்ரென்த் ஆகிட்டு அந்த ஆணுறுப்பு வந்து பழையபடி தடிமனாகவும் நீளமாகவும் ஆக ஆரம்பிச்சிருது. சரிங்களா? அதேமாரி நார்மலாக எனக்கு வந்து 4 இன்ச்சு இருக்குது, 5 இருக்குது, 3 இன்ச்சு இருக்குது, இல்லை 1 இன்ச்சு தான் இருக்குது அப்படின்றவங்களும் இதை பயன்படுத்தும் போது உங்களுடைய ஆணுறுப்பு நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு நல்ல ஒரு தடிமனாகவும் நல்ல ஒரு நீளமாகவும் வளர்ச்சி பெறுங்க. அதில் எந்த ஒரு டவுட்டும் உங்களுக்கு தேவை கிடையாது. அதேமாரி இது பக்கா ரிசல்ட் கொடுக்கக்கூடிய சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. ரிசல்ட் இல்லை அப்படின்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. ப்ராடக்ட் ஜெனினிவாக இருக்கும். ப்ராடக்ட் பாருங்கள் எந்த அளவுக்கு ஹைஜீனிக்காக இருக்குது அப்படின்றது இந்த லுக்கை பார்க்கும்போது தெரியும். அதேமாரி நம்மளுடைய மூலிகைகள் மருந்துகள் அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய மருந்துகள் அத்தனையுமே அப்படியே வெளியே டிரான்ஸ்பரண்டாக தெரியும். இதில் மூலிகை தான் இருக்கா இல்லை ஜஸ்ட் என்ன இருக்கா அப்படின்றத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க யாராவது நம்ம ப்ராடக்ட் வாங்கினவங்க இருந்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்களோ இல்லையோ இந்த ப்ராடக்ட்டை பற்றி கண்டிப்பாக ஒரு லைக் போட்டு போங்க. அப்போ தான் உங்களை மாதிரி இந்த பிரச்சனையை பாதிக்கப்பட்டவர்கள் இதிலிருந்து ரெக்கவரி வர்றதுக்கு நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். அதனால் தயவு செஞ்சு ஒரு லைக் மட்டுமாவது போட்டுட்டு போங்க. அப்படி இல்லைன்னா கமெண்ட் போட முடிஞ்சால் தாராளமாக உங்களுடைய ரிவ்யூவை நீங்கள் தெரிவிக்கலாம். இது சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு, எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாத. இது வந்து பார்த்திங்கன்னா உலக நாடுகளுக்கே இது சவால் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டுங்க. நம்மளுக்கு இணையான ப்ராடக்ட் இது வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா உலக நாடுகளிலே கிடையாது. இந்த ப்ராடக்ட்டுக்கு இணையான ஒரு ப்ராடக்ட்டு. ஆணுறுப்பு நல்ல ஒரு 30 mm ராடு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு சூப்பராக மாற்றும் வல்லமை படைத்ததுங்க. இதில் அதேமாதிரி விரப்புத்தன்மையும் வரும். அதை பற்றி நீங்கள் பயப்பட தேவையில்ல. இந்த மருந்து வந்து ஆல் இன் ஒன் சொல்யூஷனாக இருக்குங்க. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகிற இந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி எங்கே இருந்தாலும் நீங்கள் வாங்கி பயன்பெற்று கொள்ளலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாமல், எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல், எந்த ஒரு பின்விளைவுகளும் இல்லாமல் தாராளமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இது அற்புதமான அருமருந்துங்க. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே வராது. சூப்பரான ஒரு அருமருந்து. மிக்ஸ் பண்ணிடாதீங்க. யார் வேணாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். இது மெயினாக வயதானவர்களுக்காகவே தயாரிக்கப்பட்டதுங்க. வயதானவர்களுக்கு இது எப்படி ரியாக்ட் ஆகும், இது எப்படி வேலை செய்யும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கும் வயது காரணமாக ஆணுறுப்பு வந்து வளவலன்னு ஆகிடும். ஒரு ஸ்ட்ரென்த் இருக்காது ஆணுறுப்பில், ஃபஸ்ட்டு இருந்த ஸ்ட்ரென்த் இருக்காது, வளவலன்னு இருக்கும். விருப்பத்தன்மை வந்தாலுமே அது வந்து பார்த்திங்கன்னா பழையபடி நல்லா ஸ்ட்ரென்த்தாகும். அதேமாரி சிலதெல்லாம் நெளிஞ்சு போய் சின்னதாகிடும். அந்த மாதிரி இருக்கிறதும் பழையபடி உங்களுக்கு தடிமனாக நல்ல நீளமாக இதை மாற்றி கொடுக்கக்கூடிய வல்லமைப்படுத்துதுங்க. இழந்த ஆண்மையை மீட்டு தரக்கூடிய ஒரே ஒரு மூலிகை மருந்து எதுன்னா இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க ஒரு சூப்பரான ஒரு மருந்து. அதுவும் நம்ம கிட்ட இருக்குது. நம்மளுடைய ப்ராடக்ட் நம்ம கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். வேறு எங்கேயாவது ஆன்லைனில் கிடைக்குது, அங்கே கிடைக்குது, இங்கே கிடைக்குதுன்னு போய் வாங்கி ஏமாந்துட வேண்டாம், சரிங்களா? நம்மளது எல்லாமே நம்மக்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். அதனால் வீடியோவில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி எங்கே இருந்தாலும் நீங்கள் வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளலாம். சிலர்லாம் ஜிபே பண்ணால் தான் கிடைக்கும். ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் இந்த மாதிரி ஆன்லைன் பேமெண்ட்ஸ் பண்ணால் தான் கிடைக்கும். இல்லைனா நீங்கள் நேராகவே எங்களுடைய கம்பெனிக்கு டைரெக்டாக வந்து வாங்கி கொள்ளலாம். எங்கள் கம்பெனி எங்கே இருக்குன்னா திருவண்ணாமலையில் இருக்குங்க. டைரெக்டாக நீங்கள் வந்து வாங்கி கொள்ளலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஆன்லைன் பேமெண்ட்ஸ் தான், இல்லைனா அக்கௌண்ட்டில் கூட நீங்கள் அனுப்பி வாங்கி கொள்ளலாம். பயப்பட தேவையில்ல, ப்ராடக்ட் எல்லாமே ஜென்யூனாக வந்துடும், எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க, கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் நம்மக்கிட்ட கிடையாது. ஏற்கனவே கொடுத்துட்டு தான் இருந்தோம். இப்போ இடையில ஸ்டாப் பண்ணியாச்சு, 2 வருஷம் ஆகுது ஸ்டாப் பண்ணி. தாராளமாக இந்த ப்ராடக்ட் வாங்கி நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு, தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்திக்கோங்க. Thank you for வாட்சிங். See next studio. ஆண்மை குறைவு பிரச்சனையிலிருந்து நிரந்தரமாக வெளியே வாங்க. இந்த மூலிகை மருந்து ஸ்பெஷலாக அதுலேயும் நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடியதுங்க. இது ஒன்ஸ் ஒரு வாட்டி யூஸ் பண்ணிட்டீங்களா லைஃப் லாங் உங்களுக்கு இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கவே இருக்காது. ஓகே, நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். நான் உங்கள் மூலிகையின் ஆராய்ச்சியாளர் மற்றும் பாரம்பரிய சித்த வைத்தியர். நன்றி, வணக்கம்.